உலகம் போற்றும் திருக்குறளை தினமும் படிக்கணும். உன் ஆசிரியர் சொல்லுவத கேட்டு நடக்கணும்.
அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றும் கால் பொன்றா துணை.
கடைசி காலத்தில் அறம் செய்யலாம் என்று நினைக்காமல் நாள்தோறும் அறம் செய்க. இதனை நாம் ஒரு கதையின் மூலமாக காண்போம். யமலோகத்தில் அவரவர் செய்த குற்றத்திற்கு ஏற்றாற்போல சொர்க்கம், நரகம் என்றும் பிரித்து தண்டனை வழங்கப்படுகிறது. அப்பொழுது ஒரு பெரியவர் யமதர்மனிடம் வேண்டுகிறார். ஐயா, நான் மிகவும் பெரிய செல்வந்தன். இதுவரை எந்த வேலையும் செய்ததில்லை. ஆகவே கடினமான தண்டனைகள் எதுவும் எனக்கு வழங்கிடாமல் தீர்ப்பு வழங்குங்க என்றார். இதுவரை இப்படி யாரும் என்னிடம் கேட்டதில்லை. நீ கேட்டுவிட்டாய். சரி, உனக்காக ஒரு நிபந்தனை தருகிறேன். உன் வாழ்நாளில் செய்த நல்ல காரியங்களை சொல். அதனை வைத்து உன் தண்டனைகள் குறைக்கப்படும் என்றார் யமன். ஏதேனும் செய்திருந்தால் சொல்லலாம். அவர் இதுவரை எந்தவொரு உதவியும் யாருக்கும் செய்ததில்லை. யோசித்து பார்க்கிறார். அவரால் எதுவும் சொல்ல முடியவில்லை. பிறகு சித்திரகுப்தன் பார்க்கிறார். அவன் செய்த ஒரு நல்ல காரியம் தெரிகிறது. அது என்னவெனில், இவன் வீட்டிற்கு உணவு வேண்டி வந்த ஒரு வயசான அம்மாவிற்கு உணவு இல்லை என்று சொல்லும்போது, அதோ தெரிகிறதே சத்திரம், அங்கே சாப்பாடு இலவசமா போடுவாங்க, அங்கே போய் கேளுங்க என்று உணவு இருக்கும் இடத்தை கை நீட்டி காட்டினான். அதனால் அவர்கள் பசி ஆற வாய்ப்பு கிடைச்சது. இந்த ஒரே ஒரு நல்ல காரியத்தை செய்த காரணத்தால் நரகத்திலும் இன்பமாக வாழ முடிந்தது. வாழும்போதே நல்லது செய்ய வேண்டும். இல்லையென்றால் நரகம்தான் கிட்டும். நன்றி, வணக்கம்.